मैले मेरोसँग बाइक पढ्दै बाइक पढ्दै बाइक पढ्दै கொஞ்சம் கொடியா கொஞ்சம் டவுன் பண்ணுவேன் கொஞ்சம் லைட்டாக

அன்பு சகோதரர் முன்னாள் எம்பி அண்ணன் சிக்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களுக்கும் அன்பு சகோதரர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் சின்னையா அவர்களுக்கும் இன்னைக்கு திருட்டு திமுக அராஜகங்களை எதிர்க்க நல்லவங்க கூட கூட்டணி அமைச்சு களத்துல தோலோடு தோல் கொடுத்து நிற்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்களுக்கும் எஸ்டிபிஐ தோழர்களுக்கும் புதிய தமிழகம்

ஆனா திமுக அமைச்சருங்களோ எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ தொகுதியில வந்து மக்களை பார்க்க மாட்டாங்க ஆனா தேர்தல் வந்தா போதும் இருபது இருபத்தி அமைச்சர்கள் தெரு தெருவா வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக ஓட்டு கேட்பாங்க ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் சமயத்துல விடியல் தரோம் விடியல் தரோன்னு திமுக கொடுத்த விளம்பரங்களை நம்பி ஏமாந்த மக்கள் இனக்கு இந்த விடியா திமுக ஆட்சியில அவஸ்தப்பட்டு இனக்கு திமுக காரங்க பிரச்சாரத்துக்கு வந்தா ஓட ஓட அடிக்கிறாங்க நீங்க எல்லாரும் நியூஸ்ல பார்த்திருப்பீங்க பேப்பர்ல படிச்சிருப்பீங்க இனக்கு உண்மையான நிலவரம் தமிழ்நாட்டுல எங்க என்ன ஸ்டாலின் போற இடம் உதயநிதி போற இடம் கனிமொழி போற இடம் எல்லாம் மக்களே தைரியமா கேள்வி கேட்கிறாங்க எல்லா பெண்களுக்கும் சொன்னீங்களே நகை கடன் கல்வி கடன் பயிர் கடன் ரத்து பண்றேன்னு சொன்னீங்களே இனிமே மாசம் மாசம் ஈபி பில்லன்னு சொன்னீங்களே நீட்ட ஒலிக்கிறேன்னு சொன்னீங்களே மது ஒலிப்பது பேசுனீங்களே இன்னைக்கு எதுவுமே செய்யலையேன்னு கேள்வி கேட்டு மக்களே இன்னைக்கு தெருவுல இறங்கிட்டாங்க இந்த திருட்டு திமுக இதுக்கு மேல மக்கள் நம்ப மாட்டாங்க இது நாடாளுமன்ற தேர்தல் மக்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து பேசி மக்களுக்கான உரிமைகளை வாங்கி தர இடம் நாடாளுமன்றம் அங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு சபையில இருந்து வெளியில வந்து கேன்டீன்ல உட்கார்ந்து கீழே வட சாப்பிட்டு வடை நல்லா இருக்குன்னு சொல்ற டி ஆர் பாலு மாதிரி எம்பிக்கள் உங்களுக்கு வேணுமா இல்ல உங்க உரிமைகளுக்கு திமுக என்ன பண்ணும் காங்கிரஸ்க்கு செம்பு தூக்கும் ஜெயிச்சா அதிமுக எங்களுக்கு காங்கிரஸ் ஒண்ணுதான் ஒண்ணுதான் நாங்க மக்களுக்காக யாரா இருந்தாலும் எதிர்ப்போம் என்னைக்குமே ஆயுதம்

ஒரேக்கு <laughs> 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 மத்தியில யார் அமைச்சாலும் தமிழ்நாட்டு மக்களுக்காக வேலை பார்க்க வெப்போம் ஒரே ஒரு வாக்குறுதி தான் நாங்கள் கொடுக்கிறோம் எங்களுக்கு மக்கள் சேவையே மகத்தான சேவை சொல்லி கொடுத்திருக்காங்க எங்க தலைவர்கள் மக்களுக்காக மக்கள் இயக்கமா மக்கள் தெலுகம் ஆரம்பிச்ச இயக்கம் இந்த அதிமுக மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்த தலைவியோட இயக்கம் இந்த அதிமுக எப்பாடியா நீங்க நடந்துக்க மாட்டாரு நம்ம வேட்பாளர் அன்பு சகோதரர் டாக்டர் பிரேம்குமார் அவர்கள் இவர் டெல்லி

மதத்தை மதிக்காத திமுகவையும் மதவை வாங்கி <coughs> அடிக்கணும்

ரெண்டு பேருமே நாட்டுக்கு ஆபத்தானவங்க தயவு செஞ்சு அவங்கள எல்லாம் நம்பாதீங்க இவங்க எல்லாரும் மக்களுக்கு நல்லது பண்ண மாட்டாங்க பத்து வருஷமா பிஜேபி ஆட்சியில இருக்காங்க மூணு வருஷமா திருட்டு திமுக இங்க நம்ம மாநிலத்துல ஆட்சியில இருக்காங்க மக்களுக்காக என்ன செஞ்சாங்க மூணு வருஷம் ஆச்சா திமுக ஆட்சிக்கு வந்து ஆறு லட்சம் கடன் ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு

இன்னைக்கும் ஒரு விளம்பரம் பார்த்தேன் அந்த விளம்பரத்துல சொல்றாங்க இந்தியாவை காக்கிறது ஸ்டாலின் ஸ்டாலின் தூக்குறதுக்கே இல்ல மக்கள் கஷ்டப்படுறாங்க ஒரு நாலஞ்சு பாடி கார்டு சேர்ந்து தூக்குறாதா அவர் ஜீப்லயே உட்கார வைக்க முடியுது இவர் இந்தியாவை காப்பாத்துவார இது எப்படி இருக்குன்னா உள்ளூர்ல ஓனா புடிக்க துப்பு இல்லையா இவர் டெல்லிக்கு போய் டைனாசரஸ் பிடிப்பாரா மக்களை முதலமைச்சர் மக்களை பார்த்து பிரச்சாரம் பண்ணும் போது என்னாலும் பேசணும் மக்களுக்கான திட்டங்களை சொல்லி இல்ல அவங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கணும் ஆனா ஸ்டாலின் பேசவே மாட்டேன்றாரு கையை மட்டும் காமிச்சுட்டு போறாரு அவர் மகன் உதயநிதி எங்க போனாலும் கல்ல தூக்கிட்டு வர்றாரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு ஏன் செங்கலை தூக்கிட்டு வந்தார் உதயநிதி இப்ப கொஞ்சம் கூட

இப்படி எதுவுமே தூக்க முடியாம செங்கல தூக்கிகிட்டு பைத்தியக்காரத்தனமா வந்து பேசுறாரு ஒண்ணு செங்கல தூக்குறாரு இல்லன்னா ஒரு பழைய ஃபோட்டோவை காம்சு ஆபாசமா பேசுறாரு அதிமுக காரங்க கால விழுறாங்க முட்டி போடுறாங்கன்னு தப்பு தப்பா பேசுறாரு ஆபாசமா உதயநிதி பேச ஆரம்பிச்ச உடனே சோசியல் மீடியா

தம்பி நம்ம எல்லாம் மனுஷங்க தம்பி வார்த்தையில தரம் ரொம்ப முக்கியம் இன்னைக்கு வாய் விட்டுட்டான்னா நாளைக்கு வருத்தப்படும் இவங்க எல்லாம் அரசியலை பேசுங்க மக்கள் தேவைகள் பத்தி பேசுங்க மக்கள் உரிமைகளை பத்தி பேசுங்கன்னு சொன்னா மக்கள் திசை திருப்புறதுக்காகவே பேசுறாங்க மக்கள் தேவைகளை பத்தி பேச வேண்டியதுதானே தானே திமுக ஆட்சி பண்ண தெரியல ஆட்சி பண்ண உங்களுக்கு வராது ஏப்பாணி

அந்த நிதியை வெச்சக்கிட்டே நீங்க மக்களுக்கு நல்ல திட்டங்கள தீட்டல இல்ல மக்களுக்கு நல்லது செய்யலாம் இல்ல ஏன் செய்ய மாட்டேன்றாங்க அதெல்லாம் அவங்க அப்பன் வீட்டு காசா சென்னையில மழை பெஞ்ச புயல் வந்து வெள்ளம் வந்து மக்கள் அவஸ்தை மக்கள் எல்லா ரூபாய் நிவாரணம் சொன்னாங்க இந்த அப்பாவி மக்கள் நம்பி போய் ரேஷன் நின்னா

ஒரே கையெழுத்துல நீட்ட ஏமாத்தி இன்னைக்கு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம மக்களை ஏமாத்துறதுக்காக ஐம்பது லட்சம் வாங்கிறேன்னு அரசாங்க பணத்தை செலவு பண்ணி ஊரா போறாரு உதயநிதி அவங்க அப்பா வீட்டுக்கா சா இன்னைக்கு பிஜேபி எப்பவுமே நோட்டாங்க தான் சமம் அதை தாண்டி அதெல்லாம் வர முடியாது தயவு செஞ்சு நாட்டை